நரேந்திர மோடியும் ட்ரம்பும் மக்கள் ஆதரவை அடிப்படையாக கொண்ட தலைவர்கள். இதனால அவர்களுடைய சந்திப்புகள் மிக பெரிய மக்கள் விழாக்களாகவே மாறியது. இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகளுக்கு இடையேயான நெருக்கமும் அதிகரித்தது. இதன் தொடர்ச்சி இந்தியா அமெரிக்கா உறவு புதிய கட்டத்தை எட்டியிருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இருவரும் பலமுறை நேரில் சந்தித்து இரு நாட்டு நலன்களுக்கு உதவக்கூடிய முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளனர். ஆனால் இன்றைய சூழ்நிலையே வேறு. இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மிக மோசமான நிலையை அடைந்துள்ளது. ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு அழுத்தம் ஏன்? இதற்கு முன்பு இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு எப்படி இருந்துள்ளது? அமெரிக்கா இது போன்று என்னென்ன தடைகள் விதித்துள்ளது? இந்தியாவை எதிர்த்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக எப்போதெல்லாம் இருந்துள்ளது? இப்படி அமெரிக்கா நமக்கு எதிராக பல முறை முழு அழுத்தத்தை கொடுத்துள்ளது. அது என்னென்ன? அப்போதெல்லாம் நமக்கு உடனுக்கு உடன் உதவி செய்தது யார் தெரியுமா? இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு ஏன் மிக மோசமானது? அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபரான பிறகு சில வாரங்களில், அதாவது பிப்ரவரி 13, 2025 அன்று வாஷிங்டன் சென்று வெள்ளை மாளிகையில் அவரை பார்த்த முதல் உலக தலைவர்களில் நரேந்திர மோடியும் ஒருவர். ட்ரம்ப் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியை தன்னுடைய நல்ல நண்பர் என்றும் குறிப்பிட்டார். இரு நாடுகளும் தங்களுக்கு இடையிலான வர்த்தகத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் $500 பில்லியன் அதிகரிக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்திருந்தது. ஆனால் 6 மாதங்கள் கழித்து இந்த உறவு மிக மோசமான நிலையை எட்டியிருக்கிறது. இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் சரக்குகளுக்கு ட்ரம்ப் மொத்தமாக 50% வரிகள் விதித்திருக்கிறார். இதை தவிர சீனா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளை நிறுவன உறுப்பினர்களாக கொண்டுள்ள பிரிக்ஸ் அமைப்பில் அங்கம் வகிப்பதற்காக 10% வரி இந்தியா மீது விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். கடந்த 20 ஆண்டுகளாக இரு நாடுகளிலும் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்களின் முயற்சிகள், இருபுறம் வழங்கப்பட்ட ஆதரவு மற்றும் உலகளாவிய பிரச்சினைகளில் ஒருமித்த கருத்து ஆகியவற்றின் காரணமாக மேலும் மேலும் வலுவடைந்து வந்த உறவில் இது ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தலைகீழான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது.
இந்தியாவுக்கு எரிச்சல் தரக்கூடிய மற்றொரு விஷயம் காஷ்மீர் தொடர்பான இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சமீபத்திய மோதல். இந்த மோதல் கடந்த மே மாதம் நடைபெற்றது. அதற்கான காரணம் 2025, அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற முக்கிய பயங்கரவாத தாக்குதல் தான். ஏப்ரல் 22 அன்று தெற்கு காஷ்மீரின் பகல்காமில் 26 சுற்றுலா பயணிகள், அதாவது பொதுமக்களை கொன்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்க இந்திய ஆயுத படைகள் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய 9 பயங்கரவாத இலக்குகள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இந்தியா பாகிஸ்தான் இடையில் தான் தான் சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்ததாக ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறார். காஷ்மீர் குறித்து பாகிஸ்தானுடனான தன்னுடைய மோதலை இந்தியா எப்போதும் தனது பிரச்சனையாக மட்டுமே பார்க்கிறது. இதில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தத்தை இந்தியா எப்போதும் எதிர்த்துள்ளது. எந்த நாடும் மத்தியஸ்தம் செய்யவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்லிய பிறகும் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் மோதல் நிறுத்தத்திற்கு தான் தான் காரணம் என்று தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல் நடைபெற்ற சில வாரங்களிலேயே பாகிஸ்தான் இராணுவ தலைவர் அசிம் முனீரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து விருந்தளித்தார் ட்ரம்ப். பிறகு பாகிஸ்தானுடன் வர்த்தக ஒப்பந்தமும் கையெழுத்திட்டார். அதில் பாகிஸ்தானுக்கு சாதகமான வகையில 19% வரிகள் மட்டுமே விதிக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தானின் எண்ணெய் வளங்களை மேம்படுத்தும் வகையிலும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்திய பொருட்களின் மீது 25% வரி விதித்த சில மணி நேரங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் ஒரு புதிய வர்த்தக உடன்படிக்கையை அறிவிக்கிறார். இந்தியாவை கடுமையாக விமர்சனம் செய்த ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் ஒப்பந்தம் செய்தது மட்டுமில்லாம பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சில கருத்துக்களையும் கூட தெரிவித்தார். பாகிஸ்தானுடன் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் கச்சா எண்ணெய் ஒப்பந்தம். எதிர்காலத்துல இந்தியாவுக்கு எண்ணெய் விநியோகம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை இது கொண்டு வரக்கூடும் என்று ட்ரம்ப் அவரோட சமூக வலைதள பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. அதாவது பாகிஸ்தானில் எண்ணெய் வளங்களை எடுத்து அதை உலக நாடுகளுக்கு விற்க அமெரிக்கா உதவும் என்றும் அந்த எண்ணெயை இந்தியா கூட வாங்கும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து எண்ணெய் வளங்களை மேம்படுத்தும். இந்த ஒரு கூட்டு முயற்சிக்கு தலைமை தாங்க ஒரு எண்ணெய் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் பணியில இருக்கிறோம். ஒருவேளை பாகிஸ்தான் எதிர்காலத்துல இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம் அப்படின்னு பதிவிட்டு இருக்காரு. இந்த பதிவிற்கு பிறகு அமெரிக்கா இந்தியா உறவு மிக மோசமாக சரிந்திருக்கு. சரி, இப்போதுதான் இப்படி இந்தியா அமெரிக்க உறவு மோசமாக்கி இருக்கிறதா என்றால் இல்லை. கடந்த காலத்தில் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக எடுத்த சில கடுமையான நடவடிக்கைகள் இன்றும் இந்தியர்களால மறக்க முடியாது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்தியாவின் வரலாற்றுல மிகப்பெரிய வெற்றி வங்கதேச விடுதலை. ஆனா இந்த வெற்றிக்கு முன்னால் இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரும் சக்தி நின்றது. அதுதான் அமெரிக்கா. அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் முழு அழுத்தத்தையும் கொடுத்தார். சோவியத் யூனியன் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்ததனால அமெரிக்கா பாகிஸ்தானை ஆதரித்தது. அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் சீனாவுடன் நட்புறவு கொள்வதற்கு முயற்சித்த போது பாகிஸ்தான் அதற்கான பாலமாக இருந்தது. அப்போதைய பாகிஸ்தான் இராணுவ சர்வாதிகாரி யஹ்யா கான். இவர் 1969 முதல் 1971 வரை பாகிஸ்தான் ஜனாதிபதியாக இருந்தார். 1971 போருக்கு பிறகு பதவி விலகினார். பாகிஸ்தான் இராணுவத்தின் தளபதியாகவும் இருந்திருக்காரு. வங்காளதேச விடுதலை போர்ல இவரோட பங்கு குறிப்பிடத்தக்கது. இவர் தலைமையில கிழக்கு பாகிஸ்தானில் வெறித்தனமாக வங்காளிகளை கொன்று பாலியல் பலாத்காரம் செய்து எரித்து கொண்டிருந்த போது லட்சக்கணக்கான அகதிகள் இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள். இதனை அடுத்து இந்தியா தன்னுடைய படைகளை அண்டை நாடான கிழக்கு பகுதிக்கு நகர்த்தியது. இப்போதைய வங்கதேசம்தான் அப்போது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்டது. அப்படி கிழக்கு பாகிஸ்தானில் போர் தீவிரமடைந்த போது நிக்சன் நிர்வாகத்தின் கீழ் இஸ்லாமிய குடியரசின் ஆதரவாளரான அமெரிக்கா 7வது கடற்படையில இருந்து வங்காள விரிகுடாவிற்கு டாஸ்க் போர்ஸ் 74 எனப்படும் கடற்படை டாஸ்க் போர்ஸ் படையை அனுப்பியது. அது மட்டுமல்ல, அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் இந்தியாவுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கையை தொடங்க சீனாவையும் தூண்டிவிட்டார். இந்த நடவடிக்கை கடுமையான போரில் ஈடுபட்டுள்ள பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அளித்த ஆதரவின் வெளிப்பாடாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்தியாவை தடுத்து தனிமைப்படுத்தும் முயற்சியாக இருந்தது அமெரிக்காவினுடைய செயல். அதன்படி டிசம்பர் 1971 USS enterprise என்ற அணுசக்தி கொண்ட விமானம் தாங்கும் போர்க்கப்பல் உட்பட டாஸ்க் போர்ஸ் 74 கப்பல்களை வங்காள விரிகுடாவுக்கு அனுப்பியது அமெரிக்கா. இது இந்தியாவுக்கு நேரடி அணு அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்டது. வங்கதேசத்தில் உள்ள அமெரிக்கர்களை வெளியேற்ற அனுப்பியதாக அப்போது சொல்லப்பட்டாலும் இந்திய இராணுவ தளங்களை தாக்கத்தான் அந்த கப்பல்கள் வங்காள விரிகுடாவிற்கு அனுப்பப்பட்டன என்ற உண்மை பிற்காலத்துல வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இந்தியாவின் உயிர் தோழன் சோவியத் யூனியன், அதான் ரஷ்யா, உடனடியாக தனது அணு ஆயுத போர்க்கப்பலை இந்திய பெருங்கடலுக்கு அசுர வேகத்தில் அனுப்பி வைத்தது. சரியான நேரத்தில் ரஷ்யா எடுத்த இந்த நடவடிக்கை இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் படைகள் மேலும் தலையிடுவதை தடுத்தது. ரஷ்யாவின் தலையீட்டிற்கு பிறகு அடங்கியது அமெரிக்கா.
ரகசிய ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு அமெரிக்க காங்கிரஸ் தடை இருந்தபோதும் அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் ஈரான் வழியாக பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை ரகசியமாக அனுப்பி வைத்தது. அதாவது கடந்த 1971ஆம் ஆண்டு டிசம்பர்ல இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்றது. அதன்படி வங்கதேசம் விடுதலை அடைந்து தனி நாடாக உதயமானது. இந்த நிலையில் கடந்த 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரில் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதம் வழங்கியது தொடர்பான தகவலை இந்திய ராணுவம் தற்போது பகிர்ந்துள்ளது. அதாவது 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்று வெளியான நாளிதழ் பதிவை பகிர்ந்துள்ளது இந்திய ராணுவம். அதில் 1971ஆம் ஆண்டு இதே நாளில் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதம் வழங்கியுள்ளது என்று கூறியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு யாரும் ஆயுதம் வழங்கக்கூடாது என்று நேட்டோ, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிடம் வலியுறுத்தியதால ஆயுதம் வழங்க பிரான்ஸ் மறுத்துவிட்டது. ஆனா பாகிஸ்தானுக்கு மிக குறைந்த விலையில ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளது. 1954ஆம் ஆண்டு முதல் பாகிஸ்தானுக்கு $2 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளது. அதே போல சீனாவும் மிக குறைந்த விலையில் வழங்கியுள்ளது என்று அமைச்சர் கூறியதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது அந்த நாளிதழ் செய்தியில. சமீப காலமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருவதனால 1971ஆம் ஆண்டு வெளியான நாளிதழ் செய்தியை இந்திய ராணுவம் பகிர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தூதர் ஜார்ஜ் H.W. Bush India பாகிஸ்தானில் இருந்து வெளியேற வேண்டும் என ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வந்தார். இந்தியாவின் பார்வையில் இது ஒரு துரோகம். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட பாகிஸ்தானுக்கு ஆதரவு தருவது அமைதிக்கு எதிரானது என்று கருதப்பட்டது. 1971 போருக்கு பிறகு அமெரிக்காவின் நிலை மாறியிருந்தது. தெற்காசியாவில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை அமெரிக்கா அங்கீகரித்திருக்கிறது. இரு நாடுகளும் நெருக்கமான உறவை பின்பற்றியதை தொடர்ந்து அமெரிக்காவுடன் பல ஒப்பந்தங்களையும் இந்தியா போட்டிருக்கிறது. தற்போது இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்த ட்ரம்பின் செயல்பாடு எரிச்சலை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. மேலும் இந்தியா அமெரிக்கா இடையே வரி விதிப்பு தொடர்பான ட்ரம்பின் அறிவிப்புகள் மோசமாக உள்ளது. ரஷ்யாவின் போரால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் இந்தியாவுக்கு அக்கறை இல்லை என்றும், இந்த காரணத்திற்காக இந்தியா மீதான இறக்குமதி வரியை அதிகரிக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளதும், பாகிஸ்தானுடன் நட்புறவு பேணும் ட்ரம்பின் செயல் மீண்டும் 1971ஆம் ஆண்டை நினைவுபடுத்துகிறது. அதேபோன்று 1947இல் இந்தியா விடுதலை அடைந்த பிறகும் கோவா போர்ச்சுகீசிய ஆட்சியின் கீழ் இருந்தது. இதனால் 1961இல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான இந்திய அரசாங்கம் இராணுவத்தை அனுப்பி கோவாவை விடுவித்தது. ஆனால் இதற்கு அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்.
அமெரிக்க தூதர் ஆட்லை ஸ்டீவன்சன் இந்தியாவின் செயலை ஐநா சபையில் உலக அமைதிக்கு எதிரானது என்று கண்டித்தார். கென்னடி நிர்வாகம் இந்தியாவுக்கான வெளிநாட்டு உதவியை 25% வரை குறைத்தது. பிரான்ஸ், பிரிட்டன் துருக்கியுடன் கூட்டு தீர்மானம் கொண்டு வர முயற்சி செய்தது. கோவா இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி. ஆனால் அமெரிக்கா காலனிய போர்த்துகீசியருக்கு ஆதரவு தந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது அப்போது. இதனை 1961ஆம் ஆண்டு டிசம்பர் 17, 18, 19 தேதிகளில் இந்திய இராணுவம் விஜய் நடவடிக்கை என்ற பெயரில் ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன் மூலம் கோவா, டாமன் மற்றும் டையூ ஆகிய பகுதிகள் போர்ச்சுகீசிய ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டது. 450 ஆண்டுகால போர்ச்சுகீசிய ஆட்சிக்கு முடிவு கட்டி கோவா இந்திய ஒன்றியத்துடன் இணைக்கப்பட்டது அப்போது. அடுத்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில், அதாவது மே மாதம் 1998ஆம் ஆண்டில் இந்தியா ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் அணுசோதனை நடத்திய போது அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. உதவி, பாதுகாப்பு உபகரண ஏற்றுமதி, கடன் உத்தரவாதங்கள் அனைத்துமே நிறுத்தப்பட்டது. உலக வங்கி, IMF போன்றவை இந்தியாவுக்கு கடன் கொடுக்காதவாறு உலக நிதி நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது அமெரிக்கா. முழு பொருளாதார தடைகள் விதித்தது. இந்தியாவை வளைய வைக்க முயற்சி செய்தது. CTBT, NPTக்கு இந்தியா கையெழுத்திட வேண்டும் என்று அழுத்தம் தந்தது. இந்த தடைகள் 1999 வரை நீடித்தது. ஆனால் காலப்போக்கில் இரு நாடுகளும் சமரசம் செய்து கொண்டது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது காஷ்மீர் பற்றி ட்ரம்பின் கருத்து, அதாவது நான் காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று ட்ரம்ப் சொன்னது இந்தியாவை கோபப்படுத்தியது. இது இருதரப்பு விவகாரம், மூன்றாம் நபர் தலையிடக்கூடாது என்று இந்தியா தெளிவுபடுத்தியது. பாகிஸ்தானுடனான மோதலை நான் சொல்லி இந்தியா நிறுத்தியது என்று ட்ரம்ப் சொல்லியது அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் 2000வது ஆண்டுக்கு பிறகு சீனாவின் அதிகாரம் வளர்ந்ததால் அமெரிக்கா இந்தியாவுடன் நெருக்கமானது. இன்று ஸ்குவாட், பாதுகாப்பு கூட்டணி, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு அனைத்துமே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் ட்ரம்பின் வர்த்தக ஆசை அதற்கு உலை வைக்கும் நிலையில இன்னைக்கு கொண்டு சென்று விட்டுள்ளது. இந்தியாவுடன் அமெரிக்காவின் நட்பு எப்போதும் நிலையானது இல்லை. இதுதான் இந்திய அமெரிக்க உறவாக இருந்து வந்துள்ளது இதுவரை. டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரிகளை விதித்துள்ளதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கு. இந்த மாத இறுதியில் ட்ரம்ப் சீனா சென்று அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ள நிலையில சீனா நமக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கு. இது இரு நாடுகள் இடையேயான உறவை வலுப்படுத்தும் வகையில அமைந்திருக்கு. சமீபத்துல டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு தாறுமாறாக வரிகள் விதித்திருந்தார்.
பதிலுக்கு சீனாவும் அமெரிக்காவுக்கு வரிகளை விதித்திருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சீனாவை தொடர்ந்து ட்ரம்ப் நம் நாட்டை டார்கெட் செய்து 50% வரி போடப்பட்டுள்ளது. இதனால் விரைவில் இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிராக கைகோர்க்கலாம் என்றும் சொல்லப்படுது. இதற்கான முதற்படியாகத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாத இறுதியில சீனாவுக்கு சென்று அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க இருக்காரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்த மாத இறுதியில இந்தியா வர இருக்காரு. ரஷ்யாவுக்கு சென்றிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்ய அதிபர் புதினின் இந்த பயணத்தை உறுதியும் செய்திருக்காரு. இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா வரிகளை அறிவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தக பதட்டங்கள் அதிகரித்து வருகிறது. இந்த நேரத்தில் புதின் இந்தியா வருவது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு நடுவே சர்வதேச அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.